Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
Mega T V நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் இன்றைக்கி நம்ம நவராத்திரியினுடைய ஸ்பெஷலாக நாலாவது நாளை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ மகாலய அமாவாசையில் ஆரம்பித்த இந்த navarathiri வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தேவியினுடைய வடிவம், அந்த தேவிக்கு என்ன அன்றைய நாளினுடைய சிறப்பு, இது எல்லாமே நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வரோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து நாலாவது நாள். இந்த நாலாவது நாளை வந்து சதுர்த்தி திதின்னு சொல்கிறோம் இல்லையா? இந்த நாலாவது நாளில் நமக்கு என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தேவியினுடைய பெயர் கூஷ்மண்டா, மா கூஷ்மண்டான்னு சொல்கிறது. நம்ம வந்து பொதுவாக அமாவாசையிலலாம் இல்லை ஏதாவது ஒரு திருஷ்டி கழிக்கிறதுக்கு பூசணிக்காவை உடைக்கிறோம் இல்லையா? இந்த பூசணிக்காவை தான் கூஷ்மண்டான்னு சொல்கிறது. ஸோ இதுக்கு இந்த தேவிக்கு கூஷ்மண்டான் ஏன் பேர் வந்தது, இல்லை இந்த தேவி என்ன, எதற்காக இந்த தேவியை நம்ம வந்து போற்றுகிறோம் அப்படின்னா, இவள் வந்து இவளினுடைய சிரிப்பில் உலகத்தை சிருஷ்டி செய்தாள், உலகத்துக்கு ஒளி கொடுத்தவள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இன்றைக்கி வந்து அந்த சூரியன் உதிக்கக்கூடிய ஒரு நிறம் இருக்கும் இல்லையா, ஒரு ஆரஞ்சு, அதுதான் இந்த தேவிக்கு வந்து சொல்லப்படுகிற நிறமும் கூட. ஸோ ஒரு நல்ல அந்த சூரிய உதயம் சூரிய அஸ்தமனத்தில் ஒரு ஆரஞ்சு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஒரு ஃபேண்டா ஆரஞ்சுன்னு சொல்லக்கூடிய அது ஒரு மாதிரியான ஒரு ஆரஞ்சு, அந்த ஆரஞ்சு நிறம் தான் இந்த தேவியே. ஸோ இந்த தேவிக்கு இந்த நிறம் வந்து நம்ம பூஜைக்கு அந்த பூஜை ரூம் அந்த நிறத்தில் நம்ம வந்து டெக்கரேட் பண்ணுறதோ இல்லை நம்ம அந்த நிறத்தை அணிந்து கொண்டு பூஜை செய்வதோ அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த ஆரஞ்சு நிறம் மா கூஷ்மண்டாக்கு. அப்போ நம்ம வந்து நம்மளுடைய பூஜை அறையில் இந்த நிறத்தை நீங்கள் கலசம் வச்சு பூஜை பண்ணுறதா இருந்தால் கலசத்திற்கு இந்த நிற ப்ளவுஸ் பிட் வந்து நீங்கள் போடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த நிற பூக்கள் நம்ம வந்து சாமந்தி மாதிரியே இந்த ஆரஞ்சு நிறத்தில் சில இந்த டாலியான்னு சொல்லுவாங்க, நல்ல குண்டா மேரி கோல்டு அப்படின்னுவாங்க இங்கிலீஷில், அந்த பூக்களை செண்டு பூ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த செண்டு பூவை இன்றைய நாளில் இந்த அம்பாளுக்கு நீங்கள் அலங்காரத்திற்கு யூஸ் பண்ணலாம். அதற்கு அடுத்தது இவளுக்கு வந்து நீங்கள் உபயோகிக்கக்கூடிய பூவை வந்து பார்த்திங்கன்னா கனகாம்பரம். இந்த தேவிக்கு வந்து நீங்கள் கனகாம்பரம் யூஸ் பண்ணுறது ரொம்ப விசேஷம். நீங்கள் அலங்காரத்திற்கு யூஸ் பண்ணலாம், இல்லை ஏதாவது பூவோடு சேர்ந்த அர்ச்சனை இருக்குது இல்லையா, அதுவும் போ போடலாம். இந்த விருட்சின்னு சொல்லக்கூடிய அந்த பூ வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இன்றைய நாளில் நம்ம எல்லாமே உபயோகப்படுத்துறது வந்து ஆரஞ்சு நிறம் தான். அடுத்தது நம்ம வந்து பார்க்குறது நெய்வேத்தியம். ஸோ நெய்வேத்தியத்தில் இந்த ஆரஞ்சு நிறத்தில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா கேசரி. நம்ம இனிப்பு வகையில் இவளுக்கு வந்து ரொம்ப ஒரு ஒரு டெய்லியே நம்ம ஒரு ஸ்வீட் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறது இனிப்பு வகையில் விசேஷம். அதில் இன்றைக்கி நம்ம தேர்ந்தெடுக்கிறது இந்த நாலாவது நாளில் கேசரி வந்து நம்ம அம்பாளுக்கு வந்து செஞ்சு வைக்கலாம். ஸோ அதோடு சேர்ந்த ஒரு சுண்டலும் வந்து நம்ம பண்ணுவோம். ஸோ கடலைப்பருப்பு சுண்டல் வந்து இன்றைய நாளில் பண்ணுறது ரொம்ப விசேஷம்.
ஒரு ஏதாவது அன்னம் வைப்போம். ஸோ ஆரஞ்சு நிறத்தில் அன்னம் அப்படிங்கிறது வந்து நம்ம அந்த அந்த நிறத்துலன்னு நம்ம ஒரு அன்னத்தை பண்ண முடியாது இல்லையா? ஸோ நம்ம வந்து ஏதாவது ஒரு சாம்பார் சாதம் வந்து பண்ணலாம். ஏன்னா இந்த ப நம்ம பருப்பு வகைகளில் இந்த மசூர் தால் அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு ஆரஞ்சு நிறத்தில் தான் அந்த பருப்பு வந்து இருக்கும். அதனால் சாம்பார் சாதம் வந்து நீங்கள் வைக்கலாம். அன்னத்தில் சாம்பார் சாதமும் இனிப்பு வகையில் கேசரியும், அதே மாதிரி இன்றைக்கி நம்ம சுண்டல் வகையில் வந்து கடலைப்பருப்பு சுண்டலும் ரொம்ப விசேஷமானது. எப்பொழுதுமே இந்த navarathiri பூஜையில் வந்து பார்த்திங்கன்னா அம்பாளுக்கு வந்து ரொம்ப அவளுக்கு வாசனை அப்படின்னாலே ரொம்ப பிடிக்கும், சுகந்தம். அதனால் எல்லா விதமான வாசனை மலர்களையும் நீங்கள் வந்து வாங்கி வைக்கலாம். அதில் செண்பகம் வாங்கலாம். செண்பகம் வந்து ரொம்ப வாசனையோடு இருக்கும். அதே மாதிரி மனோரஞ்சிதம், அதுவும் ரொம்ப வாசனை மிகுந்தது. தாழம்பூ, இதெல்லாம் ஸ்பெஷல் பூக்கள். அதனால் வாசனை மிகுந்த பூக்களில் இந்த அம்பாளை வந்து நாம் வணங்கலாம். இவ வந்து கையில் ஒரு ஜபமாலை வச்சுட்டுருக்கா. அண்ட் ரொம்ப ஒரு அழகான புன்னகையோடு இருக்கக்கூடிய இந்த கூஷ்மண்டா. ஸோ இது வந்து அண்டா அப்படின்னாலே முட்டை அப்படின்னு அர்த்தம். உலகத்தை சிருஷ்டி செய்தவள் தன்னுடைய புன்னகையால். அதனால் இவளுக்கு வந்து இந்த பூசணிக்காய் அல்வா செய்கிறது ரொம்ப விசேஷம். இதை காசி அல்வா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பூசணிக்காவை வந்து நீங்கள் நல்லா அந்த தோலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா சீவிட்டு இதை வந்து கல்யாண வீடுகளில் முக்கால்வாசி இந்த பூசணிக்காய் அல்வா வந்து பண்ணுவாங்க. இந்த காசி அல்வான்னு சொல்லுவாங்க. இந்த இந்த தேவிக்கு வந்து இந்த கூஷ்மண்டால அல்வா செஞ்சு அவளுக்கு நைவேத்தியம் பண்ணி வரக்கூடிய சுமங்கலிகளுக்கும் இதை தாம்பூலத்தில் வச்சு கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். ஸோ அம்பாளினுடைய அர்ச்சனையில் இந்த navarathiri யில் வந்து பொதுவாக நம்ம எடுத்துக்கொள்கிறது லலிதா சகஸ்ரநாம பாராயணம் பண்ணலாம், லலிதா திரிசதி ப நம்ம பாராயணம் பண்ணலாம், தேவி மகாத்மியம் படிக்கலாம். இப்படி உங்களுக்கு என்ன ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கோ அம்பாளினுடைய பாடல்களை வந்து நம்ம பாடலாம். ஸோ navarathiri யில் நம்ம இந்த சவுத் இந்தியன் ஸ்டைலில் நம்ம கொண்டாடுவரக்கூடிய விதத்தில் வந்து முதல் மூன்று நாட்கள் துர்காவை வந்து நம்ம வணங்குறோம். ஸோ இன்றைக்கி நமக்கு அடுத்த மூன்று நாளைக்கு ஆரம்பிக்குது. இதில் மகாலட்சுமியை நம்ம ஆவாகனம் பண்ணுறோம். ஸோ இன்றைக்கி மகாலட்சுமிக்கு உண்டான அஷ்டோத்திரங்களை படிக்கிறதும் ரொம்ப விசேஷம். ஸோ மகாலட்சுமிக்கு உங்களுக்கு கனகதாரா ஸ்லோகம் படிக்கலாம், லக்ஷ்மி அஷ்டோத்திரம் படிக்கலாம், லக்ஷ்மி சகஸ்ரநாமம் இருக்குது அதை படிக்கலாம். ஸோ மகாலட்சுமிக்கு உண்டான எல்லாமே வந்து நீங்கள் பண்ணலாம். அது மாதிரி மகாலட்சுமியினுடைய பாடல்களையும் பாடி நீங்கள் வந்து வழிபாடுகளை வந்து செய்யலாம். உங்களுக்கு என்ன பிடிக்குமோ இல்லை உங்களுக்கு என்ன முடியுமோ அந்த மாதிரியான வழிபாடுகளை நம்ம எடுத்து செய்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இந்த நாலாவது நாள் இந்த சதுர்த்தி திதியில் விநாயகரினுடைய வழிபாடும் நீங்கள் எடுத்து பண்ணலாம். ஸோ முதல்ல விநாயகரை வந்து பாடி விநாயகரை துதித்து, வளர்பிறை சதுர்த்தியாக இருக்கு இல்லையா, ஸோ விநாயகரையும் வழிபாடு செஞ்சுட்டு அடுத்ததாக நம்ம இந்த navarathiri யினுடைய தேவி வழிபாடை செய்யலாம். ஆலய வழிபாடுகளும் ரொம்ப சிறந்தது.
பட் எப்போவுமே நீங்கள் ஒரு கொலு வச்சிங்க அப்படின்னு சொன்னால் சாயங்கால நேரத்தில் இந்த சூரிய அஸ்தமன டைமில் நம்ம நெய்வேத்தியங்கள் செய்து பிரசாதங்களை நெய்வேத்தியம் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். அதற்கு தகுந்தாற் போல் நீங்கள் பிரசாதங்களையும் நெய்வேத்தியங்களையும் செய்யலாம். இன்றைக்கி நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டோம். ஸோ காசி அல்வா பூசணிக்காயிலேயே செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷம். பூசணிக்காய் போட்டு சாம்பார் செஞ்சு அதை நெய்வேத்தியம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். சுண்டலில் கடலைப்பருப்பு சுண்டல் செய்வது ரொம்ப விசேஷம். இப்படிப்பட்டு இன்றைக்கி இந்த நாலாவது நாளில் நீங்கள் தேவியை உ- உபாசனை பண்ணி தேவியை நீங்கள் மகிழ்வித்து தேவியினுடைய பாடல்களை பாடி இந்த நவராத்திரியினுடைய நாலாவது நாளை கொண்டாடலாம். என்ன நேயர்களே, இன்றைய பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் நல்ல ஒரு நாலாவது நாளைக்கான எல்லா விவரங்களையும் நம்ம பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.